ரெண்டாவது, இல்லைங்க எனக்கு பஞ்சகாவியா கிடைக்கல, நான் வேற என்னங்க செய்யட்டும்? ரெண்டாவது, எல்லாத்தையும் நாட்டு மாடு இல்ல, என்ன செய்யலாம்? அடுத்து ரெண்டாவது, பஞ்சகாவியா இல்லைன்னா ஜீவாமிர்தம் இருக்கு இல்லைங்களா? ஜீவாமிர்தம் தயார் பண்ண தண்ணீர், அந்த தண்ணீர் கூட ஹியூமிக் அமிலம் நூறு லிட்டரு ஜீவாமிர்தம் அப்படின்னு சொன்னா அதோட தண்ணீர்னா அதோட ஹியூமிக் அமிலம் அரை லிட்டர் மட்டும் கலந்து, முடியும்னா அரை லிட்டரு கடல் பாசி உரம் கலந்து தெளிங்க. யார் யாரெல்லாம் தெளிக்கலாம்? எனக்கு நெல்லுல விளைச்சல் அதிகமாகணும், பருத்தியில பெருகணும், கத்திரி உருண்டை உருண்டையா நல்ல லாபத்தோட வரணும், ஒருவேளை நான் மிளகாய் போட்டேன்னா அது நல்ல லாபமா வரணும், பந்தல் காய்கறிகள் வரணும், நல்ல சடசடையா வளையாம நெளியாம நேரா வரணும், எடையோட வரணும். உளுந்து போட்டிருக்கேன், உளுந்துல ஒரு செடியில நாற்பத்தி ரெண்டு காய் குறைஞ்சபட்சம் இருக்கிற மாதிரி வரணும், ஏக்கருக்கு அறுநூறு கிலோல இருந்து ஆயிரம் கிலோ கிடைக்கணும். அப்படின்னா கோட்டா மூணுன்னு ஒரு ரகம் இருக்குது, அது போட்டா ஒரு ஏக்கருக்கு உளுந்துல ஆயிரம் கிலோ கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? அதுக்கு வேணுங்கிற சத்தை கொடுத்தா கிடைக்கும், சத்தை கொடுத்தா கிடைக்கும். அப்ப என்னென்ன சத்து கொடுக்கணும்? பஞ்சகாவியா கொடுக்கணும். இல்லாதவங்க ஜீவாமிர்தம். எல்லாரும் ஆஹ், சாதாரண மாடு வச்சிருப்போம், அதோட கோமியம் கிடைக்கும், அதுல இருந்து ஜீவாமிர்தம் செய்வோம், இருநூறு லிட்டர் தயார் பண்ணுவோம். மேல இருக்கக்கூடிய நூறு லிட்டரை எடுத்துக்கங்க, அது கூட அரை லிட்டர் ஹியூமிக் அமிலம், அரை லிட்டர் கடல் பாசி உரம். இதை தெளிங்க சாமி.